நேற்று நம்ம பார்த்தது பார்த்திங்கன்னா, மொபைல் மூலம் வீடுகளில் ஏற்படும் மின்தடையை எப்படி சரி செய்யலாம் என்று நம்ம பார்த்துருந்தோம். அதற்கு முன்பாக நம்மளுடைய யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். YouTube channel name at Manusri auto, at Manusri auto என்ற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம போடுற வீடியோக்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதேமாரி மத்திய மற்றும் மாநில அரசுகளுடைய திட்டங்கள் எதை பற்றி ஆயிடுத்து உங்களுக்கு டீட்டெயில்ஸு தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்டில் நீங்கள் எழுதி அனுப்பிவிடுங்க. அதுக்கான வீடியோக்களை வந்து நம்ம போடுறதுக்கு ட்ரை பண்ணி கூடி போனால் ஒரு ரெண்டு நாளில் அதுக்கான வீடியோவை வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஊராட்சி மணி, அதாவது ஊராட்சிகளில் ஏற்படும் குறைகளை, ரோடு வசதி, குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊராட்சிகளில் இருக்கிற எண்ணற்ற சேவைகளை வந்து மக்கள் பயன்படுத்துறதுக்காக வேண்டி இந்த ஊராட்சி மணி என்ற அமைப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதுக்கு வந்து ஒரு டோல் ஃப்ரீ எண் வந்து ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பாக அளிக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு மாவட்ட ஆட்சியருடைய நேர்முக உதவியாளர் அவர்கள் வந்து அதுக்கான பதிலளிப்பாங்க. பதிலளித்து உங்களுடைய தேவைகள் என்னவோ அதை நிறைவேற்றி கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளை செய்வாங்க. நம்ம இந்த ஊராட்சி மணியை எப்படி தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஊராட்சிகளும் அத்தனை ஊராட்சிகளும் இந்த ஊராட்சி மணி எண்ணை வந்து நம்ம தொடர்பு கொள்ளலாம். அந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு முந்நூற்றி நாற்பது. இந்த நம்பரை நம்ம தொடர்பு கொண்டு தொடர்பு கொள்றதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஊராட்சியில் வந்து முன்னாடி பார்த்திங்கன்னா ஊராட்சி மன்ற தலைவர் இருப்பாங்க, அதுக்கு கீழே வார்டு மெம்பர்ஸ் இருப்பாங்க, அதுக்கு மேலே ஊராட்சி செயலாளர்னு சொல்லிட்டு கிளர்க்கு, ஊராட்சி செயலாளர் இருப்பாங்க. நமக்கு இப்போ இந்த வார்டில் ஏற்படுற பிரச்சனைகளை வார்டு மெம்பர்கிட்ட சொல்லுவோம். வார்டு மெம்பர் கேட்கல அப்படின்னா நம்ம ஊராட்சி செயலாளர்கிட்ட சொல்லுவோம். ஊராட்சி செயலாளரும் கேட்கல அப்படின்னா ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட சொல்லுவோம். இப்போ என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா, இப்போ அவங்களுடைய பதவிக்காலம் முடிஞ்சிட்டு, ஊராட்சி மன்ற தலைவரோட பதவிக்காலமும் முடிஞ்சிட்டு, வார்டு உறுப்பினர்களோட பதவிக்காலம் முடிஞ்சிட்டு, அதனால் இப்போ ஊருக்கு மக்களுக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்றி கொடுப்பதற்கு, ஊராட்சிகளில் காணப்படும் குறைகளை நிறைவு செய்து தருவதற்கு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையால் ஊராட்சி மணி என்ற ஒரு ஒரு எண் உருவாக்கப்பட்டு அதன் மூலம் குறைகளை உடனடியாக தீர்த்து வைப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எங்களுடைய ஊராட்சியில் ஊராட்சி மணியை அழைத்து எண்ணற்ற சேவைகளை பெற்றுள்ளோம். எனவே நீங்களும் உங்கள் ஊராட்சியில் காணப்படும் குறைகளை ஊராட்சி மணியை அழைத்து ஊராட்சி மணி எண் நூற்றி ஐம்பத்தி ஐந்து முந்நூற்றி நாற்பது இந்த நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் எந்த மாவட்டத்தை சார்ந்தவர், எந்த ஒன்றியத்தை சார்ந்தவர், எந்த ஊராட்சியை சார்ந்தவர், உங்களுக்கான வார்டு நம்பர், அதாவது நீங்கள் இருக்கிற ஏரியாவுக்கான வார்டு நம்பர், உங்களுடைய பெயர், முகவரி மற்றும் மொபைல் எண், தொலைபேசி எண்ணை கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் கம்ப்ளைண்ட் பதிவு பண்ண பிறகு அந்த கம்ப்ளைண்ட்டுக்கான ஒரு அத்தாரிட்டி உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜ் வந்து நீங்கள் அந்த அந்த கம்ப்ளைண்ட்டு ரிலீஃப் ஆன பிறகு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க. ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறது மெட்ராஸில் எடுப்பாங்க, ஊரக வளர்ச்சித்துறை சார்பாக எடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியருடைய நேர்முக உதவியாளர் உங்களை கான்டாக்ட் பண்ணி அவர் பேசுவார். அதுக்கப்புறம் அவங்களுடைய ஊராட்சி செயலாளர் கூப்பிட்டு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கேட்பார். உடனடியாக அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். எனவே ஊராட்சி மணியை அழைத்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஊராட்சியில் உள்ள குடிமக்களும் பயன்பெற வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது போன்ற எண்ணற்ற வீடியோக்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எங்களுடைய யூடியூப் சேனலான Manusri auto at Manusri auto என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெற வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.